அனைத்து மக்களுக்கும் வணக்கம். எங்கள் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் தளபதி அவர்கள் என்னென்ன நலத்திட்ட உதவி செய்திருக்கிறார் என்பதை பாருங்கள். என்று சொல்லலாம், அவர் என்ன செய்துவிட்டார், என்ன செய்துவிட்டார் என்று. இதை பார்த்து கொள்ளுங்கள். எங்கள் அண்ணன் ஆரம்பத்திலிருந்து என்ன செய்தார், என்ன செய்து கொண்டிருக்கிறார், என்ன செய்ய போகிறார் என்பதெல்லாம் மக்களுக்கு தெரியும். மக்களின் சப்போர்ட்டு எங்களுக்கு என்றும் உண்டு. இந்த அரசியல் ஆதாயம் தேடிக்கொண்டிருக்கும் ஒரு சில கட்சிகளுக்கு இதெல்லாம் சமர்ப்பணம். ஆக யாரும் பொய் பிரச்சாரம் செய்வதையோ, பொய் வாக்குறுதி கொடுப்பதையோ, பொய் அரசியல் நடத்துவதையோ நம்பி தமிழ்நாட்டு மக்கள் ஏமாற வேண்டாம். நாங்கள் இருக்கிறோம். எங்கள் தளபதியின் பின்னால் நாங்கள் இருக்கிறோம். எங்கள் மக்களுக்காக, எங்களின் மண்ணின் மைந்தனங்களுக்காக அனைவருக்கும் மான அரசியலும் அனைவருக்குமான திட்டங்கள் கண்டிப்பாக அமைத்து கொடுப்போம் என்பதை உறுதியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம்.